வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேசுகிறேன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டிலேருந்து அட்டகாசமான வண்டி ஒரு பத்து வண்டி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஷாப் வீடியோ மாதிரி போகிறோம் பாருங்கள். ரொம்ப நாள் ஆச்சு ஷாப் வீடியோ போட்டு. அட்டகாசமாக வண்டி ரெண்டாயிரத்தி ஆறு model X O model Hyundai Santro sir. Hyundai Santro X O model. Owner பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் சார். வண்டி அட்டகாசமாக தெளிவாக இருக்கும். இதில் வர ஆப்ஷன் ஏசி, பவர் ஸ்டீரிங், நாலு விண்டோ, பவர் விண்டோ, சென்ட்ரலாக வர டைப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பேப்பர் கரண்ட், இருபத்தி ஏழு பேப்பர் கரண்ட்டு, எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்குது சார். வண்டி அட்டகாசம் தெளிவாக இருக்கும். இது கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா கேட்குறாங்க. நம்ம கொடுக்க போகிறது பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபாய்க்கு இந்த வண்டி தரலாம் சார். புதுசாக அந்த வீடியோ பண்ண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய வியூவர்ஸ்க்கும் என் சப் சப்ஸ்கிரைபருக்கும் என் மனமார்ந்த நன்றி சார். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற வீடியோ உடனு உடனுக்குடனே சொல்கிற காரணம் யாருன்னா என் மக்களாகிய அன்பு செல்வன், என் அன்பு தெய்வங்களுக்கு என் பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் சார். மேலும் தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ பார்த்து எனக்கு வந்து ஆதரவு கொடுங்க சார். அருமையான வண்டி வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தரலாம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i ten. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்ட்ரு, சிங்கிள் ஓனர் சார். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு குட் கண்டிஷன். வண்டி வந்து மேக்னா டைப் சார். இதில் வர ஆப்ஷன் ஏசி, பவர் ஸ்டீரிங், நாலு விண்டோ, பவர் விண்டோ, சென்ட்ரலாக வர டைப்பு. வண்டி அட்டகாசமாக இருக்கும். ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின். வண்டி கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட் இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் அடி இருக்குது. வெறும் நாற்பத்தி ரெண்டாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது சார் வண்டி. இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்ச ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, சின்ன நெக்ஸ்ட் பில்லில் டூ நைன்ட்டிக்கு பண்ணித்தரேன் சார். ரெண்டு தொண்ணூறுக்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த இடம் எங்கேன்னு கேட்டீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் Arcot sir. Arcot bus stand வந்துட்டு வேலூர் டு சென்னை ஹைவே போகிற ரோட்டில் ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் cars, low budget money cars அங்கே இருக்க வந்து பாருங்கள். இன்ஜினில் அட்டகாசமாக இருக்கும். புது பேட்டரி போட்டிருக்காங்க. வெறும் நாற்பத்தி ரெண்டாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும் சார் வண்டி. இது கொடுக்க போகிற ரேட்டு வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா Scorpio. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், இருபத்தி எட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது சார். இது இது வந்து L X model, A C power steering மட்டும் வர டைப்பு. வண்டி தெளிவாக இருக்கும். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. லிட்டருக்கு டீசல் பார்த்தீங்கன்னா பதிமூணு கிடைக்கும் சார் மைலேஜ். வண்டி கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட் தான் இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் அடி எதுவுமே இருக்காது. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்து வண்டி தரலாம் சார். வண்டி தரலாம், தெளிவாக இருக்கும். சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வண்டி engine oil service, gear பாக்ஸில் சர்வீஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. வண்டி ரொம்ப எல்லாம் தெளிவாக இருக்குது சார். பத்து பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மகேந்திரா Scorpio. நல்லா ரஃப் அண்ட் டஃப் யூஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணுங்கள். Double nine five two seven five three seven three seven number call பண்ணிட்டு வாங்க சார். வண்டி ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வண்டி தெளிவான வண்டி, நிறைய வண்டி இருக்குது. செவன் சீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா டவேரா பாருங்கள், செவர்லே டவேரா. இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் paper current, L S model, L T model sir. இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டியரிங், நாலு window power window, central lock, roof A C, அலாய்வீல்லாம் வர டைப்பு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோ தான் வண்டி ஓடிருக்கு. இன்ஜின் ரொம்ப டாப்பாக இருக்கும் சார். மேலே ஃப்ளைவ் டாப்லாம் பாருங்கள், டாப்லாம் ஃப்ளைவ் டாப்பு. வண்டி வந்து ஒரு பத்து பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி சார். அருமையாக இருக்கும். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்ச ரூபாய் இந்த வண்டி தரலாம் சார். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பேப்பர் கரண்ட், நாலு டயர் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கும். வெறும் ரெண்டு லட்ச ரூபாய் இந்த வண்டி தரலாம். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும்போது முழுசாக பாருங்கள் சார். தேவைப்படுறவங்களுக்கு வீடியோ பார்த்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க சார். அப்போ தான் நீங்கள் பயனடையலனாலும் அடுத்தவங்க பயனடைவாங்க. லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Hyundai Santro. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. ஓனர் பார்த்தீங்கன்னா second owner condition sir. Second owner condition இருக்குது. ஜிஎல்எஸ் வந்து ஏசி, பவர் ஸ்டியரிங், ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ மட்டும் பவர் விண்டோ வர டைப்பு. வண்டி தெளிவாக இருக்கும் சார். வண்டி சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஒரு கருப்பு கலர் வண்டி தான். நம்ம கொடுக்க போகிற வெஸ்டர்ன் ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா தான் கேட்குறோம். நேரில் வாங்க, ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு பண்ணித்தரேன் சார். டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசிவிட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு எடுத்துறேன். வண்டி பார்த்தா ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டாக இருக்கும் சார் வண்டி. இது ரொம்ப குவாலிட்டியான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான வண்டி சார், அட்டகாசமாக இருக்கும். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Maruti Omni. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட், வெறும் அறுபத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார். வண்டி தள்ளம் தெளிவாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் அடி அடி எதுவுமே இருக்காது. வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டி தான். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த வண்டி தரலாம். ஒரு தண்ணி கேன் ஓட்டுறதுக்கு, ஒரு ஹோட்டல் யூஸ்க்கு வண்டி வந்து ஒரு தரமான வண்டி சார். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டும் இருக்கும் சார் வண்டி. வெறும் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய். மாடல் பார்த்து ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு ஓனர் சார். கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டாக இருக்கும். சின்ன சின்ன ஒர்க் இருக்குது, பண்ணிக்கங்க. வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய் யாரும் தரமாட்டாங்க சார். டூ வீலர் ஒன்றே லட்ச ரூபாய் விற்கிது. நம்ம கொடுக்க போகிறது வெறும் கம்மி ரேட்டு தான்.
அறுபத்தஞ்சு ரூபா தேவைப்படுறவங்க நேரில் வந்து பாருங்கள், வண்டி எடுத்துங்க சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா எட்டியாஸ். இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, twenty three registration, second owner condition இருக்குது சார். வண்டி தெல்லாம் தெளிவாக இருக்கும். கிலோமீட்டர் வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம், சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்க வண்டி. டீசல் வெஹிக்கிள், ஜிடி மாடல். இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோ, பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கெல்லாம் வந்துடும். இது கஸ்டமர் அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ட்ரையாக பண்ணி தரேன் சார். வண்டி தொண்ணூற்றி எட்டாயிரம் தான் சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா புது வண்டி ஃபீலிங் அப்படியே இருக்குது வண்டியில். ரொம்ப குவாலிட்டி தரமாக இருக்கும். டீசல் லிட்டருக்கு இருபது சாலிடாக மைலேஜ் கிடைக்கும். ஒரு சவாரி, பிடி சவாரி ஓட்டுறதுலாம் கூட ரொம்ப நல்லா இருக்குது சார் வண்டி. வண்டி உள்ள இன்டீரியர்லாம் கூட அருமையாக அட்டகாசமாக இருக்குது வண்டி. நிறைய பேர் எட்டியாஸ் கேட்டிங்க, தேவைப்படுறவங்க நேரில் வந்து வண்டி பாருங்கள் சார், பார்த்து எடுத்துக்கலாம் வண்டியை. அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாரு, வாங்க. கஸ்டமர் டைரக்ட் கஸ்டமர் தான், நெகோசியபிள் பண்ணி பண்ணுங்க சார். வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்க வண்டி. ஏசி, பவர் ஸ்டீரிங், நாலு விண்டோ, பவர் விண்டோ ஒரு டைப் தான் வண்டி. தெளிவான வண்டி. T N twenty three Vellore registration வண்டி சார். நம்ம கொடுக்க போகிறது வெறும் அஞ்சு லட்ச ரூபா சொல்லியிருக்கோம், நேரில் வாங்க பண்ணிக்கலாம் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா விஞ்சர். இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு register, second owner condition, seven seat, ஏழு பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி சார். கஸ்டமர் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூபா கேட்குறாரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் sir. A C, power steering, power window, roof A C எல்லாமே வர டைப் தான் வண்டி. செவன் சீட், ஏழு பேர் தாராளமாக போகலாம் சார் வண்டியில். வண்டி தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஸ்கூல் ட்ரிப் ஓட்டுறதுக்கு, ஒரு வாட்டர் can ஓட்டுறதுக்கு, ஒரு மல்லிகை கடை யூஸுக்கு எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். லிட்டருக்கு இருபது கிடைக்கும் மைலேஜ். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு register, second owner condition sir வண்டி. தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. புதுசாக அந்த வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ customer engine oil service, gear box service எல்லாம் பண்ணியிருக்காங்க. வண்டி தரமாக இருக்குது சார் வண்டி. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கெட்ஸு. இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். இன்சூரன்ஸ் வந்து ஒன் இயர் கரண்ட் இருக்குது. எஃப்சி மட்டும் பண்ணணும் சார். வண்டி ஒரு மெரூன் கலர் வண்டி, குவாலிட்டியான வண்டி, டாப் மாடல் வண்டி சார். ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டு owner, A C, power steering, power window, central lock, back wiper வர டைப்பு. கஸ்டமர் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா கேட்குறாரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு தொண்ணூறுரூவா ரேஞ்சுக்கு நான் பண்ணி தரேன் சார். வண்டி தரமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். லிட்டருக்கு பதினஞ்சு கிடைக்கும் மைலேஜ். Hyundai Getz.
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெனால்டு கியூட்டு. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன், நாற்பத்தி ரெண்டாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கும் சார். வண்டி அட்டகாசமாக இருக்கும். A C, power steering, power window, central lock வர டைப்பு. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா இருபது கிடைக்கும் சார் மைலேஜ் உங்களுக்கு. பெட்ரோல் வண்டி லிட்டருக்கு இருபது கிடைக்கும். இது கஸ்டமர் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு மூணு லட்ச ரூபா மூணு உடச்சும் பண்ணி தரேன் சார் கண்டிப்பாக. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன், நாற்பத்தி ரெண்டாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது வண்டி. தரமான வண்டி சார். அஞ்சு பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி. மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தானே கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. புதுசாக இந்த வீடியோ பார்க்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா டீசல் வெஹிக்கிள், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனரு, டீசல். இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா கேட்குறாரு. நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு வண்டி தரலாம் சார். லிட்டருக்கு இருபது கிடைக்கும் மைலேஜ். தரமான வண்டி, அட்டகாசமான வண்டி, diesel vehicle, A C, power steering, நாலு விண்டோ, பவர் விண்டோ, சென்ட்ரல் வர டைப்பு. வண்டி தரமாக இருக்கும் சார். நிறைய வண்டி வந்துருக்குது. நேரில் வந்து பாருங்கள். தேவைப்படுறவங்க கான்டெக்ட் பண்ணுங்கள். டிஸ்பிளே கான்டெக்ட் பண்ணிட்டு நேர்லேயே வந்து நேர்லேயே வந்து ஃபோன் பண்ணுறதும் நேரில் வந்து பாருங்கள், பார்த்து எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் மகேந்திரா லோகன் வெரிட்டோ. இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு டாப் மாடல் வண்டி. A C, power steering, power window, central lock, single air bag ஒரு டைப்பு. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சாலிடாக மைலேஜ் கிடைக்கும் சார். நல்ல தரமான வண்டி. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வண்டி சொல்கிறாங்க. நேரில் வாங்க, எவ்வளோ கம்மி பண்ணி தரணுமோ கம்மி பண்ணி தரேன் சார். ஃபோர்டு பீஸா வந்துருக்கு பாருங்க, ஒரு ஃபோர்டு பீஸா ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனரு, டீசல் வெஹிக்கிள். இது கஸ்டமர் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வாங்க, வண்டி தரமாக இருக்கும். டீசல் வெஹிக்கிள் சார், பெட்ரோல் நினச்சி டீசல் வெறும் ஒன்று ஐம்பத்தஞ்சு தான் கேட்குறாங்க. நாலு டயருமே புது டயர் சார். வண்டி தரமாக இருக்கும். நேரில் வந்து வண்டி பாருங்கள். Engine oil service, gear box suspense work எல்லாமே பண்ணி வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வெறும் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். வண்டி தரமான வண்டி சார். இருக்கிற வண்டிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய தரமான வண்டி தான் வந்துருக்குது. டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகிடுது. நேரில் வந்து பாருங்கள், பார்த்து எடுத்துங்க. பத்து பேர் தரம் போகக்கூடிய வண்டி. டாட்டா சுமோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, ஓனர் ரெண்டு ஓனர் சார். நாலு டயர் நியூ பிராண்ட் புது டயர் போட்டிருக்காங்க. வண்டி அட்டகாசமாக இருக்கு பாருங்கள். கஸ்டமர் ரெண்டே கால் ரூபா சொல்லி ரெண்டு ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ட்ரையாக பண்ணி தரேன் சார்.
வண்டி தரமான வண்டி தான் நம்ம கொடுக்க வண்டி எல்லாமே. அதனால தான் வண்டி நிற்கிறது கிடையாது, உடனே சோல்ட் ஆகுது. இப்போ ஜென்னு பாருங்கள், ஒரு எண்பத்தஞ்சாயிரம் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி மூணு மாடல் மாருதி ஈகோ பாருங்கள். அட்வான்ஸ் போட்டிருக்காங்க, இன்னும் வரல. வந்தாலும் தேவைப்படும் கொடுத்துடலாம் சார். மூணு லட்ச ரூபா கொடுத்துடலாம். விஸ்டா பாருங்கள், ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரலாம். வருஷா பாருங்கள், ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம். ரெனால்டு பல்ஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மட்டும் வெறும் ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்து தரலாம் சார். புதுசாக இந்த வீடியோ பண்ண சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். என் அன்பு சொந்தங்கள், அன்பு தெய்வங்களுக்கு என் பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் சார். ஜாகிர் ஹுசேன் அண்ணனுக்கு, ரகு அண்ணனுக்கு, குமரவேல் அண்ணனுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ராஜசேகர் அண்ணனுக்கு, ஜீசஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அண்ணனுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். நிறைய பேர் இது மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய வண்டி வந்துருக்குது, என்னால் வீடியோவும் போட முடியல அதிகமாக. நிறைய நான் வீடியோ போடுறதும் கிடையாது. ஷாப் வீடியோ மாதிரி ஒன்லி ஷார்ட் வீடியோ தான் போட்டிருந்தேன். இதுக்கப்புறம் ஷாப் வீடியோ ரெகுலராக வரும் பாருங்கள், மிஸ் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் வண்டியோட தரம் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு அப்போ தான் தெரியும் சார் உங்களுக்கு. நிறைய பேரையும் முழுசாக பார்க்க பார்த்தா தான் இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு தரம் தெரியும் சார். நன்றி, வணக்கம் சார்.